சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, வாழ்க்கையில் நாம் நேரத்தை வீணடிக்கிறோம். பல கட்டங்களிலே நாம் நேரத்தை வீணடித்து விடுகின்றோம். ஒரு மூன்று விஷயங்களிலே குறிப்பாக நாம் நேரத்தை வீணடிப்பதை பார்க்கிறோம். பல செய்திகளில் நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம், அது வேற. குறிப்பாக மூன்று விஷயங்களில் நேரத்தை வீணடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மூன்று விஷயங்கள். என்ன மூணு விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹமுல்லா அவங்க சொல்லித் தருகிற ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்க பாருங்க. முதலாவது சொல்கிறாங்க, உங்களுக்கென்று தவறி போனதை பற்றி கவலைப்படுவதிருக்கிறதே, அது உங்களது நேரத்தை வீணடிக்கிறது. உங்களுக்கு தவறி போயிடுச்சு, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பது இருக்கிறதே, அது உங்களுக்கு திரும்ப வரப்போவதில்லை. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உங்களது நேரம் வீணாகிறது, வீணடிக்கப்படுகிறது என்பதை மனதிலே பதிய வைத்துக்கொண்டு தவறி போனதை விட்டுவிடுங்கள், அடுத்து எதிர்காலத்தை நிகழ்காலத்தை பற்றி யோசியுங்கள் என்று முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக சொன்னாங்க, பிறரோடு தன்னை ஒப்பிட்டு பார்ப்பது. பிறரோடு தன்னை ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் பலர் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படி ஒப்பிட்டு பார்ப்பதை நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பயனளிக்காது, அதை நீங்கள் கைவிட்டு விடுங்கள் என்று முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவதாக சொன்னாங்க, உலகத்தில் நீங்கள் வாழுகிற காலத்திலே எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அப்படி நினச்சி நினச்சே பல பேர் தங்களுடைய காலங்களையும் நேரத்தையும் வீணடித்து விடுகிறார்கள். பல நேரங்களிலே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெற்றிகளை இழந்து போகிறார்கள். எனவே காலத்தை வீணடிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை விட்டு விடுங்கள். அது உங்களால் முடியாது. அப்படி நினைப்பது ஒரு காலும் அது நடக்காது என்று சொல்லி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, நீங்கள் உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், என்னுடைய வயது என்ன, என்னுடைய வயது என்ன, நான் கடந்த காலங்களிலே எதையெல்லாம் தவற விட்டேனோ அதை நான் இப்பொழுது நினைத்து பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் மீதம் இருக்கிற என்னுடைய அந்த வயது, அந்த காலங்கள், அதை நான் சரியாக அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஹதீஸ் ஒன்று நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ் தான். அல்லாஹ் எதை கொடுக்க நாடுகிறானோ அதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் எதை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அதை யாராவது தடுக்க முடியுமா? தடுக்க முடியவே முடியாது. அல்லாஹ் ஒன்றை தடுத்து விட்டான் என்று சொன்னால் அதை யாராவது கொடுக்க முடியுமான்னு சொன்னால் கொடுக்கவும் முடியாது. இது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். ஆக அன்பிற்கினியவர்களே, நமக்கு தவறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அது நமக்கு வேணான்னு சொல்லி தடுத்துட்டான். அல்லாஹ் உன்னை கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அது நமக்கு கொடுக்கப்பட்டது. இதை மட்டுமே நம்முடைய மனதிலே வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய காலங்களையும் நேரத்தையும் நாம் வீணடிக்க மாட்டோம் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதே போல இன்னைக்கு பிறரோடு தன்னை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து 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 என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்ளக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதனால தான் சொன்னாங்க, நீங்க உலகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, உலகத்தினுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குங்க பார்த்தீங்களா, பொருளாதாரம், வீடு, சொத்து, சுகம், கார், பங்களா, இப்படி இது மாதிரி உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்க, இது விஷயத்திலே நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பாருங்கள். அப்பதான் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க நிஅமத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கீழே இருக்கிறவனை சைக்கிள், நீங்க டூ வீலர்ல போறீங்கன்னா சைக்கிள்ல போறவனை கவனிங்க, அவனுக்கு இருக்கிற நிஅமத்தை விட உங்களுக்கு அல்லாஹ் அதிகம் கொடுத்துருக்கிறான். ஒரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கவனை நீங்க பாருங்க, நீங்க கார் கொடுக்கப்பட்டிருந்தால் அவனை நீங்க பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்தை விளங்கும். நீங்கள் ஒரு குடிசையில இருக்கிறீர்கள், நீங்கள் மேலே இருக்கக்கூடியவனை பார்க்காதீர்கள். குடிசையில் இருக்கவனை, குடிசையில் இருக்கக்கூடிய நீங்கள் பங்களாவில் இருப்பவர்களை பார்க்க வேண்டாம். பிளாட்பாரத்தில் படுத்து இருக்கிறவனை பாருங்க, உங்களுக்கு என்ன நிஅமத்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங் மார்க்க விஷயத்திலே உங்களுக்கு மேலுள்ளவரை பாருங்கள், இபாதத்திலே அவனை போன்று நான் முந்த வேண்டும் என்கிற சிந்தனையை உருவாக்கி கொள்ளுங்கள். உலக விஷயத்திலே உங்களுக்கு கீழ் உள்ளவரை பாருங்கள், அல்லாஹ்வுடைய நிஅமத்து உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி. அதுதான் இரண்டாவது விஷயமா, பிறரோடு தன்னை எப்பொழுதுமே ஒப்பிட்டு பார்க்கவே வேண்டாம். அது என்ன செய்யும்னு சொன்னா அது எந்த காலத்திலும் நமக்கு பயனளிக்காது. அன்பிற்கினியவர்களே, அடுத்து மூன்றாவதாக எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது ஒரு காலும் நடக்காது. ஊர்ல 4 பேர் இருப்பான், ஊர்ல 40 பேர் நம் மீது பிரியம் கொண்டிருந்தால் 4 பேர் நமக்கு எதிராக இருப்பான். நீ என்னதான் அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நல்ல விஷயங்களை அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, உழைப்பாக என்ன நீங்க கொடுத்தாலும் சரி, அவங்க அந்த 4 பேர்த்த உங்களால் திருப்திப்படுத்தவே முடியாது. எனவே 40 பேர் உங்கள் மீது கொண்டிருக்கிற பிரியத்தை மட்டுமே பாருங்கள், அது போதும் என்ற மனநிலைக்கு வந்து விடுங்கள். எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சீங்கன்னா நீங்கள் கடைசி மூச்சு வரை அது நடக்கவே நடக்காது என்பது நாம் உலகத்திலே பார்க்கிற செய்தி. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த மூன்று அம்சங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய நேரங்கள் வீணடிக்கப்படாமல் எதிர்கால வாழ்க்கை இருக்கிறதே அது சிறப்பாக அமையும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு இந்த மூன்றையும் நம்முடைய உள்ளத்திலே வைத்து செயல்படக்கூடிய வாக்கியங்களை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.